அங்கலாம்பிகையாய் அகமதில் ஆடும் அருட்கடலே செங்கலாம்பிகையாய் செகமதில் ஆடி இங்கு கங்கையம்மனாய் ஆனந்த கூத்திட்டு மாலுக்கு தங்கையம்மனாய் தரணியகத்து ஆடும் தாரணியே ஓம் ஸ்ரீ வெங்கட்ராம சித்தேச சுவாமிகளே போற்றி ஓம் புண்ணிய காலத்தை வழிநடத்தி செல்பவர்கள் ஸ்ரீ வாபர மகரிஷியும் ஸ்ரீ கற்கடக மகரிஷியும் ஆவர் ஆகவே நாம் தினமும் ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சஹாயா ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சஹாயா என்றும் ஸ்ரீ கற்கடக மகரிஷியே போற்றி போற்றி ஸ்ரீ கற்கடக மகரிஷியே போற்றி போற்றி என்றும் தினமும் பத்து முறை ஜபித்தல் நற்பலன்கள் பலவற்றை பெற்றுத்தரும் அது மட்டும் அல்லாமல் ஓம் நர்பவி ஓம் நர்பவி ஓம் நர்பவி என்று நூத்தி எட்டு முறை தினமும் ஜபித்தல் சிறந்த காப்பு சக்தியாக பலன்களை பெற்றுத்தரும் ஓம் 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 ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம வெங்கட்ராமசித்தரே போற்றி போற்றி பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி நதஜன சுலபாய நமக பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் இன்றைய வளர்ப்பிறை திரையோதசி திதிநித்யா தேவி ஸ்ரீ ஜ்வாலா மாலினி திதிநித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ ஜ்வாலா மாலினி தேவி ரூபேன சமஸ்திதா நமஸ்தை நமஸ்தியை நமஸ்தியை நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும் இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம் சோபகிருது வருடம் தக்ஷநாயனம் ஹேமந்த ருது தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் வளர்பிரை என்கின்ற சுக்லபக்ஷம் திதி திரையோதசி திதி கிழமை ஞாயிற்றுக்கிழமை யோகம் சித்தநாம யோகம் இன்று காலை ஏழு பதினெட்டு மணி வரை அதன் பின் சாத்திய நாம யோகம் கரணம் கௌலவநாம கரணம் இன்று மாலை ஆறு ஏழு மணி வரை அதன் பின் தைத்துளை நாம கரணம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது பத்தொன்பது மணி வரை அதன்பின் பின் ரோகிணி நட்சத்திரம் தமிழ் மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆங்கிலம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சக்கரம் தென்மேற்கில் வாரசூளை மேற்கில் யோகினி தென்கிழக்கில் சிராத்த திதி திரையோதசி திதி சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி எட்டு மணி சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது மணி சந்திரோதயம் மாலை மூன்று இருபத்தி எட்டு மணி சந்திர அஸ்தமனம் மறுநாள் காலை நான்கு நாற்பத்தைந்து மணி ராகுகாலம் மாலை நான்கு இருபத்தி நான்கு மணி முதல் ஐந்து நாற்பத்தொன்பது மணி வரை குளிகன் மாலை இரண்டு ஐம்பத்தொன்பது மணி முதல் நான்கு இருபத்தி நான்கு மணி வரை யமகண்டம் மதியம் பனிரெண்டு எட்டு மணி முதல் ஒன்று முப்பத்தி நான்கு மணி வரை அர்த்த பிரகரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை அமிர்தாதி யோகம் சித்த யோகம் சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரம் இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி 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 மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி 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 ரிஷப ரிஷபராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி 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 கன்னி கன்னிராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி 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 துலாம் ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கர பகவானே போற்றி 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 மிருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளுட்டோ பகவானே போற்றி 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 கும்ப அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி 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 கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும் பஞ்சாங்கத்தை முறை ஆத்ம சுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்று தரும் சென்ற வருடம் இதே நாளின் கிரகம் மற்றும் கோல்சாரங்களைப் பற்றி காண்போம் சென்ற வருடம் சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திதி வளர்பிறை பிரதமை திதி அன்று மதியம் பனிரெண்டு ஆறு மணி வரை அதன் பின் திதியை திதி கிழமை சனிக்கிழமை நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் அன்றிரவு பத்து பதினைந்து மணி வரை அதன் பின் உத்திராட நட்சத்திரம் அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானும் ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும் துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும் தனுசு ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும் ஸ்ரீ புத பகவானும் ஸ்ரீ சுக்ர பகவானும் ஸ்ரீ சந்திர பகவானும் மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும் ஸ்ரீ மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ ப்ளூட்டோ பகவானும் கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும் மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஆவர் சுபம் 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 அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் ஓம் எதுவும் என்னுடையதல்ல அனைத்தும் முன்னுடையதே அருளாலா அருணாச்சலா ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணா සාාම්භ පරමිශ්වරාය විත්මහේ සෞමය දේවායදීමහි තන්නෝ කඩුබාඩු සිුද්ධ ප්‍රචෝදයාත පූම් තැත්සත් පැරනගුරු ජෝධි ප්‍රකාශායිත්මහෙ ගුරුමංගල පළමිශවර කයිවලයායිදීමයි තන්නෝ පෙන්කටටාම පුරෂය මහරාජ ප්‍රචෝදයාත